கவிஞர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், ஆசிரியர் என்று பல பரிமாணங்களில் இயங்கிக் கொண்டிருக்கும் பல இலக்கிய விருதுகளை பெற்ற அண்ணன் அசதா அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஒரு உச்சியிலிருந்து பின்மதியத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் என்னுடைய பேச்சை சுருக்கமாக முடிச்சுக்கொள்கிறேன். இன்றைக்கி இந்த திருவண்ணாமலை சூரியன் கொஞ்சம் இரக்கம் இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேரை வந்து நாலஞ்சு தடவை மாற்றி மாற்றி போட்டாலும் தொடர்ந்து நம்ம மேலே வந்து உக்கிரமாக இறங்கிக்கிட்டே இருக்குது. திருவண்ணாமலையே ஒரு இரக்கமில்லாத நகரமாக தான் மாறிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். உண்மையாகவே எனக்கு சின்ன வயசில் பெரிய நகரங்கள் மேலே ஒரு பெரிய அவர்ஷன் இருக்கும். சென்னை போய் கால் வச்சு அடுத்த நிமிஷம் எப்போ வீடு திரும்பலான்னு இருக்கும், ஒரு அந்த நகரத்தோட பரபரப்பு. அந்த மாதிரி திருவண்ணாமலையும் மாறி போச்சு இப்போது. உள்ளே வந்தால் ஒரு எங்கே பார்த்தாலும் மக்களாக இருக்காங்க, ஒரு மாதிரி இருக்குது. இன்னும் காலப்போக்கில் புழுதி கூட தங்களோட பதிப்பகத்துக்கு ஒரு தெலுங்கு கிளை ஆரம்பிக்க வேண்டியிருக்குமான்னு தெரியல. புழுதிக்கு தெலுங்குல என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, அப்படிதான் போயிட்டுருக்கு. சரி நண்பர்களே, இந்த மூவர் எனக்கு தெரிந்து இந்த புழுதியினுடைய பின்புலமாக இருக்கிற மூவர் எல்லாம் சொன்ன கதையிலிருந்து அவங்களோட இந்த பதிப்பக செயல்பாடு பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னைக்கு. இந்த வயசில், அதுவும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி இலக்கியம் படிக்கிறது எழுதுறது ஒன்றுனா அதை ஒரு செயல்பாடாக மாற்றி பதிப்பு போன்ற பெரிய விஷயங்கள் இறங்குறது வந்து அவ்வளோ புத்திசாலித்தனமான விஷயம் இல்லை. நீங்கள் செலவு பண்ணுற நேரம், உங்களோட உழைப்பு, அதுக்கேற்ற பலன் பெரும்பாலும் அதில் கிடைக்காது. அது என்ன கேட்டால் நான் அதை செய்யாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் அதையும் மீறி நீங்கள் இறங்கியிருக்கீங்க. அது ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பேஷன் இருக்குது இதில். தொடர்ந்து நீங்கள் இதில் ஈடுபட்டு மேலே வரணும். இந்த பெண்ணதிகாரம் புத்தகம் இவ்வளோ ஆயிரம் காப்பிகளுக்கு மேலே போயிருக்கணும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்காது. ஏன்னா நீங்கள் எடுத்துக்கிற விஷயங்கள் ரொம்ப முக்கியமான விஷயங்களாக இருக்குது, யாரும் கையாளாத விஷயங்களாக இருக்குது. அதை வந்து நீங்கள் நூல்களாக ஆக்கி தர்றீங்க. அந்த வகையில் இது பாராட்டத்தக்க ஒரு பதிப்பு முயற்சி. தொடர்ந்து நீங்கள் முன்னெடுத்து தமிழ் பதிப்புலகில் ஒரு பெரிய பெயரை வாங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போது நீங்கள் எல்லாமே இதுக்கு முன்னாடி பேசினவங்க ஏற்கனவே வெளிவந்த நூல்களை பற்றி பேசியிருக்கீங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் கூடுதலான பொறுப்பு, ஏனென்றால் இன்று இங்கே வெளியிடப்பட்ட ஒரு நூலை பற்றி நான் பேச போகிறேன். அது என்ன நூல் என்றால், ஜெயபிரகாஷ் கு ஜெயபிரகாஷ் எழுதிய ஹீரா பௌரா என்ற சிறுகதை தொகுப்பு.
ஜெயபிரகாஷ் ஏற்கனவே ரெண்டு குறுநாவல்களை கொடுத்திருக்கிறார். அதுக்கப்புறம் புனைவில் இது வந்து இன்னொரு சிறுவர் நூல் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சிறுகதை தொகுப்பு வந்திருக்கிறது. சிறுகதை ஒரு சவாலான ஒரு இலக்கிய வடிவம். கவிதைகள் கூட நீங்கள் நல்ல பழக்கத்துக்கு பின்னால் தன்னியல்பாக எழுதிட முடியும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன உந்துதல் உள்ளே இருந்தாக்கா கவிதை தன்னை எழுதிக்கிற ஒரு மாதிரியான ஒரு நிலை உண்டு. ஆனால் சிறுகதைங்கிறது டோட்டலாக ஒரு டாஸ்க். சிறுகதை வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் எழுத வேண்டிய ஒரு கலை வடிவம். நாவல் வந்து ஒரு நீண்ட புனைவுன்னும் பொழுது அதில் நிறைய பிவோட்டல்ஸ் இருக்கும். ஒரு பிளாங்க், ஒரு பலகையை நீங்கள் நாலஞ்சு இது மேலே நீங்கள் முட்டு கொடுத்து நிற்க வச்சுக்கலாம். ஆனால் சிறுகதைக்கு ஒரு சிங்கிள் பிவோட் தான் இருக்கும். அது மேலே நீங்கள் அழகாக பேலன்ஸ் பண்ணி நிற்க வைக்க வேணும். அது ரொம்ப சவாலான ஒரு வடிவம். இந்த பத்து கதைகள் கொண்ட இந்த சிறுகதை தொகுப்பில் ஏறத்தாழ அதை ஜேபி சாதிச்சிருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு முதல்ல அந்த ரெண்டு கதைகளை படிக்கும் பொழுது கொஞ்சம் வந்து ஏமாற்றம் இருந்தது. இந்த எறும்பன் அப்படின்ற கதையும் விலை ரூபாய் இரநூறு அப்படிங்கிற கதையும். ஆனால் போக போக மீதி கதைகளை வாசிக்கும் பொழுது நான் அந்த தொகுப்புக்குள்ளே வந்துட்டேன். சரியான ஒரு சிறுகதை எழுத்தாளர் தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு நிறைவு எனக்கு வந்தது. இதில் முக்கியமான ரெண்டு சிறுகதைகள் வந்து எனக்கு பிடித்தது புலன் என்ற கதையும், இந்த கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிற கடைசி சிறுகதை நீலக்கண்கள் இல்லைங்களா? இது ரெண்டும் இன்றைக்கு எழுதப்படுகிற சிறுகதைகளில் உச்சத்தரத்தில் எழுதப்பட்டிருக்கிற ரெண்டு சிறுகதைகள். அதை எந்த உயரிய ஒரு சிறுகதைகளோடும் ஒப்பிட்டு நாம் வைக்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக எழுதப்பட்ட ரெண்டு சிறுகதைகள். மற்ற சிறுகதைகளும் இருக்குது. நான் ஒவ்வொன்றா அதை பற்றி சொல்லிக்கிட்டு வரேன். எருமன் வந்து ஒரு உருவ கதைன்னு வச்சுக்கோங்க. அதில் எப்படி வந்து ஒரு இயக்கம் உருவாகிறது அப்படிங்கிறது தான் அதில் இருக்குது. ஏதோ ஒரு காரணத்தை வச்சு ஒரு இயக்கம், எறும்புகளை வந்து இதில் உருவகப்படுத்தி அவர் சொல்கிறாரு. அந்த இயக்கமானது அதுக்குள்ளே பிளவுறு பிளவுறுகிறது, ஃபார் அண்ட் அகைன்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிளவு வந்து பெருசாகிட்டு அது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த மைய நோக்கத்திலிருந்து விலகி ரொம்ப தூரம் போயிடுது. இதை ரொம்ப அழகாக அவர் வந்து இந்த எறும்பன் கதையில் உருவகமாக வச்சுருக்காரு. இந்த ரெண்டு பிளவை வந்து நீங்கள் ரெண்டு இனங்களுக்குள்ள பொருத்தி பார்த்துக்கலாம்.
இல்லை ரெண்டு மொழி பேசுவோருக்குள்ள கூட நீங்கள் வச்சு பார்த்துக்கலாம். குறைஞ்ச நம்முடைய அரசியலில் ஒரே தளத்தில் இயங்கக்கூடிய ரெண்டு அரசியல் கட்சிகளாகவும் வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு உள்ள அடுக்குகளை கொண்ட கதையாக இந்த எறும்பன் கதை இருக்குது. இந்த ரெண்டாவது கதை வந்து விலை ரூபாய் இருநூறு. எனக்கு அவ்வளவாக ஓப்பாக இல்லை, அது ஒரு சாதாரணமாக கடந்து போகிற ஒரு கதை மாதிரி தான் இருந்தது. ஆனால் இந்த ட்ரூ காலர் கதையில் ஒரு வாழ்க்கை இருக்குது, ஒரு சமூகத்தினுடைய ஒரு குறுக்கு வெட்டு தோற்றம் இருக்குது. இந்த வட்டிக்கு விட்டு அது தொழிலாக செஞ்சு சம்பாதிக்கிறவங்க, அதனால் பாதிக்கப்படுறவங்க அப்படின்னு ரெண்டு ரெண்டு தரப்பு இருக்கு இல்லைங்களா. இப்போ ஏதோ ஒரு அனாமதேய ஃபோன் வருது, யாருக்குன்னா இந்த வட்டிக்கு விடுறவங்கிட்ட. அதில் அவன் வந்து ரொம்ப வண்ட வண்டையாக திட்டி அவனை பேசுகிறான். பேசும்பொழுது அது யாருன்னு தெரியல. நீங்கள் நாம் எல்லாமே செய்கிற போல் என்ன பண்ணுவோம்னா, ஒரு அன்னோன் நம்பரை ஒரு ட்ரூ காலரில் பார்ப்போம். அதுபோல் பார்க்கும்பொழுது அந்த ட்ரூ காலரில் என்ன வருதுன்னு சொன்னால், ஒரு அசிங்கமான வார்த்தை தான் அந்த நம்பரை போட்டு சேவ் பண்ணியிருக்காங்க. மயிறு கண்டுபிடிடா நாயன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இந்த ஒரு குறிப்பை வச்சுக்கிட்டு அந்த வட்டிக்கு ஒரு ஆட்கள்லாம் தேடும் பொழுது அவங்க கடைசியாக ஒரு ஆள் மேலே போயிட்டு அவங்க சந்தேகம் வந்து குவியுது, இவன் தான் பண்ணியிருப்பான், ஏன்னா நம்மளால் பாதிக்கப்பட்டவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அவனை கொண்டு வந்து நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம் அப்படின்னு எல்லாம் போயிட்டு அவனை கொண்டு வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. அவனை வந்து இவங்க அடிக்க போகும்பொழுது பார்த்தா திரும்பவும் அந்த அனாமதேய கால் வருது. அது அவன்கிட்ட வரல, அது என்னன்னு தெரியல, அதே நம்பரோட இந்த கால் வருது. இந்த இடத்துல கதையை முடிச்சிடுறாரு. அப்போது இந்த பாதிப்புக்கு உள்ளானவன் அப்படின்றவன் ஒருத்தன் கிடையாது அப்படிங்கிறத அவர் சொல்லாமல் சொல்லி முடிக்கிறாரு. அப்போ இந்த கந்துவட்டி அதனால் பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிற ரெண்டு தரப்புல இந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய தரப்பு எவ்வளவு விசாலமானது அப்படிங்கிறத சொல்லாமலே அவர் வந்து இந்த கதையில சொல்லி முடிக்கிறார். இந்த புலன் கதையை நான் கடைசியாக சொல்கிறேன். இந்த லட்சுமிங்கிற கதையும் ஒரு ஒரு சின்ன ஒரு சமுதாயத்துக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம் தான். நமக்கு இயல்பாகவே ஒரு குறிப்பிட்ட சமயத்தவர், ஒரு குறிப்பிட்ட இனத்தவர் மேலே எந்த காரண காரியமும் இல்லாமல் ஒரு வெறுப்பு வந்துடும். அவங்க மேலே ஒரு அச்சம் இருக்கும், அவங்களோட நெருங்கிறதுக்கு எப்பயுமே ஒரு தயக்கம் இருக்கும். அதை மையப்படுத்தி இந்த கதை எழுதியிருக்கார். இந்த கதையும் நல்லா வந்திருக்கு. அடுத்து டர் அப்படிங்கிற கதை, இதை பெரியசாமி பேசும்போது சொன்னார்னு நினைக்கிறேன்.
ஒரு மனுஷன் வந்து தன்னை ஈஸ் பண்ணிக்கிறதுக்கு, கழிப்பறையை பயன்படுத்திக்கிறதுக்கு ஒரு ப்ரைவசி தேவை இல்லைங்களா? அந்த இடம் சுத்தமாகவும் இருக்கணும், நல்லாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு பதினஞ்சு ரூபா மாத சம்பளம் வாங்குற ஒரு இன்ஜினியர் ஒரு சென்னை போன்ற பெருநகரத்தில் முயற்சிக்கிறான். கடைசியாக அந்த மாதிரி கிடைச்சிடுது அவனுக்கு. ஆனால் அந்த கிடைச்ச இடமும் பார்த்தீங்கன்னாக்கா அவன் பயன்படுத்த போகும்பொழுது அவன் நினச்ச போல இல்லை அப்படிங்கிறது தான் அந்த கதையில் இருக்குது. அடுத்து ஹீரோ போகிறாங்கிற கதை, இது ரொம்ப நல்லா வந்து டெவலப் ஆகிற ஒரு கதை. இந்த கதையினுடைய நாயகன் வந்து ஒரு சாதாரண ஒரு இளைஞன். அவன்கிட்ட ஒரு ஒரு மேட்டுக்குடி பெண்ணோட நட்பு கிடைக்குது. கடைசியில் இந்த கதையில் என்ன ஆகுதுன்னா, அவளோட நெருக்கம் இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. கடைசியில் அவங்க தனியாக இருக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இவன் பயந்து அந்த அறையை விட்டு வெளியே வந்துடுறான். அவனுக்கு வந்து ஒரு நம்ம மறுநாள் பத்திரிகையில் வந்து ஒரு இளைஞன் ஒரு இளம் பெண்ணை கற்பழிச்சிட்டான் அப்படின்ற செய்தி வர்ற மாதிரி ஒரு கற்பனை தோன்றுது. அதனால் அவன் வந்துடுறான். எனக்கு என்னவோ அந்த கற்பனையை நீங்கள் நிஜமாகவே வச்சுருக்கலாம். அப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து அது நடந்ததா இல்லையான்னு சொல்லாமல் அப்படி ஒரு தகவல் வந்து நிஜமாக வந்ததுன்னு சொல்லிட்டு வச்சுருக்கீங்கன்னா அந்த கதை ரொம்ப ஓப்பனாக இருந்திருக்கும். அதனுடைய முடிவுகள் வந்து வாசகர்களோட கையில் விடப்பட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து நல்லபாம்புன்ற கதை நம்ம சமுதாயத்தில் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்க விஷயங்களில் முக்கியமான ஒரு விஷயத்தை பேசுது. இந்த சாதி மாறிய திருமணம், சாதி மறுப்பு திருமணம் நாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த விஷயத்த ஒரு இளைஞன் வந்து செய்ய தயாராக இருக்கான் அப்படின்னும் பொழுது அவனை ஒருத்தன் கன்வின்ஸ் பண்ணுறான். இந்த கதையில் இந்த லோக்கல் லாங்குவேஜை ரொம்ப அழகாக யூஸ் பண்ணியிருக்காரு. இங்கே உள்ள மண் சார்ந்த விஷயங்கள், கிராமப்புறத்தில் பேசுகிற அந்த வழக்கு, இதெல்லாமே ரொம்ப அழகாக அதில் வந்திருக்கு இந்த கதையில். அப்படி இருக்கும் பொழுது இதுக்குமே ரொம்ப பொயட்டிக்கான ஒரு முடிவை கொடுத்துருக்கார். இந்த கதையோட தலைப்பு நல்ல பாம்பு. நல்ல பாம்பு, நடுவில் ஸ்பேஸ் இருக்குது, அதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அந்த பாம்பு. அதுதான் அந்த கதையில் இந்த கொடியவனை வந்து அவனோட செயலுக்கு ஒரு முடிவு கட்டுற ஒரு விஷயமா வருது. ஆனால் இந்த பொயட்டிக் ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது இந்த காலத்தில் நம்ம திருப்திப்படுத்திக்க மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சிறுகதையானாலுமே கூட அதுக்கு வெளியே ப்ராக்டிக்கலான தீர்வுகளை தேட வேண்டி இருக்குது. நாசிநாதனும் ரொம்ப ஒரு ஃபேண்டசைஸ்டு கதை, நீங்கள் அதை ரசித்து படிக்கலாம். சிறுகதையில் வந்து நீங்கள் சீரியஸான விஷயங்களை வந்து எவ்வளோ வேணாலும் எழுதலாம், எப்படி வேணாலும் எழுதலாம். ஹியூமரை கொண்டு வர்றது பெரிய சவால். ரொம்ப சிறந்த எழுத்து கைவரப்பற்றவர்கள் தான் ஹியூமர் வரும். ஹியூமரை தன்னியல்பாக கதையில் இழையோடு விடுற ஒரு தன்மை வந்து ஜெயபிரகாஷ்க்கு வந்திருக்கு. அது இந்த கதையில் ரொம்ப அழகாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கதையில் அடுக்குகளும் இருக்குது.
அந்த கடைசியில் அந்த அவனுடைய அந்த அவனுக்கு முடி வளர்ந்துக்கிட்டே இருக்கு. நம்ம இவான் அல்மைட்டி படத்தில் அந்த இவனுக்கு வரும் பாருங்க, ஹீரோவுக்கு வளர்கிற மாதிரி முடி வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஷேவ் பண்ணாலும் கட் பண்ணாலும் தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் இது. அதில் அந்த மூக்குலேருந்து வர்ற முடிய வளர்வதை நிறுத்த முடியல. கடைசியில் அவன் கூட வர பெண்ணு அந்த மூக்குலேருந்து வர முடிய அவள் தோள் மேலே போட்டுக்கிட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்திருக்கும். அதில் பல்வேறு உள் அடுக்குகள் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ரைட். அடுத்து நான் இந்த ரெண்டு கதைகளை முக்கியமான கதைகள் பேசுகிறது புலன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. முதல் ரெண்டு கதையை படிச்சுட்டு எனக்கு சற்று ஏமாற்றம் இருந்தது. புலன் அப்படின்னும் பொழுது அதில் ரொம்ப அச்சு அசலாக ஒரு தேர்ந்த சிறுகதை ஆசிரியருக்குள்ள அந்த லாங்குவேஜு, அந்த நேரேஷனு, அந்த ஆர்டராக ஈவெண்ட்ஸை வைக்கிறது, கதையை முடிக்கிறது அப்படின்ட்டு ஒண்டர்ஃபுல்லான ஒரு சிறுகதை. அதை நீங்கள் அவசியம் வாசிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் புலன் அப்படிங்கிற கதையில் ஒரு தோழமையை பிரிஞ்ச கண் தெரியாத ஒருத்தவங்க முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு எடுத்த உடனே ஒரு லவ் பண்ண பொண்ணு வந்து ஒரு பையனை விட்டு போயிட்டா போல இருக்கு, கண்ணு தெரியாதவன் கண்ணு தெரியாதவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அடுத்த கட்டங்களில் உங்களுக்கு தெரிய வருது, இந்த கதையை சொல்லிட்டு இருக்கிறது ஒரு பெண்ணு, அவளை விட்டு போனவளும் பெண் தான். அப்புறம் நாம் இன்னும் போக போக இந்த பெண்ணும் அந்த பெண்ணும் உடன் பிறந்த சகோதரிகள் அப்படின்னு தெரியுது. இன்னும் பின்னாடி போக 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 அந்த இறந்து போனவளுக்கு கண் தெரியும், ஆனால் கா வாய் பேச முடியாது அப்படிங்கிற செய்தி வருது. இவங்க ரெண்டு பேரும் ரெட்டையர்கள். என்ன காரணத்தால் இவங்க ரெட்டையராக இப்படி ஊனத்தோடு பிறந்தாங்க அப்படிங்கிற விஷயம் வருது. அழகாக வரும்பொழுது ஒரு சரடு மட்டும் நமக்கு வந்து என்ன ஆகலை, பிரியவே இல்லை. என்ன பிரியலைன்னா ஏன் அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டா அப்படின்ட்டு. அது கடைசியில் ஒரு பாராவில் அந்த விஷயம் ரொம்ப அழகாக ரொம்ப காம்பேக்டாக சொல்லப்படுது. இந்த ரெண்டு பெண்களும் குளிப்பதை யாரோ ஒருத்தன் என்ன பண்ணுறான், புகைப்படம் எடுத்து இல்லை வீடியோ எடுத்து வெளியே விடுறான். அதை அறிந்து அந்த பெண் இறந்து போகிறாள். அப்போ இந்த பெண் கேட்குறா, கண் தெரியாத பெண், என் உடம்ப நானே பார்த்ததில்லை, அது எப்படி இருக்குன்னு தெரியாது, அதை நீ பார்த்து என்ன பண்ண போற, இது என்ன இது குருட்டுத்தனம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரியோட முடிச்சிருப்பாரு. ரொம்ப அழகாக எழுதப்பட்ட சிறுகதை. இதில் வந்து ஒரு கண் தெரியாதவங்க தங்களோட சுற்றுப்புறத்தை எப்படியெல்லாம் அறிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக எழுதியிருக்காரு. கண் பார்வை இல்லாதவங்களோட சுய அனுபவம் போலவே இருக்கிறது. வெயிலை எப்படி உணர்றாங்க, சிவப்பு நிறத்தை எப்படி ஒரு ஸ்ட்ராபெரி பழம் வழியாக தெரிஞ்சுக்கிறாங்க, மஞ்சள் நிறத்தை வந்து எப்படி மாம்பழத்தினுடைய சுய வழியாக தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற ரொம்ப அழகான விஷயங்கள் எல்லாம் கொண்டு கடைசியில் ஒரு ரொம்ப அவசியமான ஒரு சோஷியல் மெசேஜோட இந்த கதையை முடிச்சிருக்காரு.
கடைசியாக இருக்கிறது நீலக்கண்கள். நம்ம வரலாற்றை மறு உருவாக்கம் செய்து கதைகளை எழுதுவோம். அது ரொம்ப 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 பொறுப்புக்கூடிய விஷயம். அது இங்கே அவர் பேசியிருக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, யூத இன அழித்தொழிப்பை வச்சு இந்த கதை இருக்குது. முதல்ல அதுவும் தெரியாது உங்களுக்கு. நான் நீலக்கண்கள் அப்படின்னும் பொழுது இது ஒரு சப்கான்ஷியஸ் சம்மந்தமான ஒரு விஷயம் போல இருக்கு. சப்கான்ஷியஸ் எழுதுறதுலையும் ரொம்ப அழகாக ஜெயபிரகாஷோட எழுத்து இதில் வெளிப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான ஒரு கதை அப்படின்னு நினச்சி ஆரம்பிக்கிறோம். ஆனால் இங்கே என்ன ஆகுதுன்னா, ஒரு ஆஷ்விட்ஸ் மாதிரி ஒரு வர வதை முகாமில் அவங்க என்ன கொடுமைக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிறது யாரோ ஒருத்தருடைய மனசில் டெலியூஷனாக வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப அழகாக அந்த கதைகளை அவர் விரிச்சிட்டே போகிறார். அங்கே பெயர்கள் இல்லாமல் எண்களாக மாறுறாங்க. அங்கே பிணங்களாக விழும்பொழுது கூட அவங்களுக்கு பெயர் இல்லை, எண்களாகத்தான் விழுறாங்க. அப்புறம் இதுக்கு காரணம் என்னங்கிறது கட கடைசியில் இந்த கதையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கதையை படிக்கும் பொழுது நானும் இதே போல் ஒரு கதையை எழுதின எனக்கு நினைவு, கதையோட தலைப்பு நினைவு இல்லை, எனக்கு சிறுகதை தொகுப்பில் இருக்குது. இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி ஹிந்து பத்திரிகையில் ஒரு செய்தி கட்டுரை வந்தது. ஹிட்லருடைய எலும்பு வந்து எலும்பு மண்டை மண்டையோடு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு, அது எங்கே ஒரு இடத்துல ஜெர்மனில் தேடி கண்டுபிடிச்சி இது ஹிட்லரோட மண்டையோடு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்ச அப்புறம் அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புல்லட் ஒன்று இருக்குது, அதில் குண்டு பாய்ந்த காயம். அது எங்கேனாக்கா நேராக உச்சி மண்டைக்கு மேலே அந்த புல்லட் போன காயம் இருக்குது. அப்போது அதை பற்றின செய்திகள் வரும்பொழுது எஸ்எஸ்லேருந்து அந்த நாஜி படையிலிருந்து ஹிட்லருக்கு உதவியாளராக இருந்த ஒரு ஆள் பேச வரான், வெளியே வராமல். அவன் வந்து சொல்கிறான், அது கண்டிப்பாக ஹிட்லருடைய மண்டையோடு தான், அது புல்லட் புண்டு தான். ஆனால் மற்ற இந்த எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, எந்த ஒரு என்ன தற்கொலை செஞ்சுக்கிட்டார் ஹிட்லர் இல்லைங்களா, துப்பாக்கியால் சுட்டு. அப்படி சுட்டு தற்கொலை பண்ணும் பொழுது இந்த குறிப்பிட்ட ஒரு கோணத்தில் துப்பாக்கி வச்சு சுட்டு சா சாகிறது சாத்தியமே இல்லை, எப்படி அது சாத்தியமாச்சுன்னு தெரியல, புல்லட் உண்டு அப்போ வேற யாராவது அவரை சுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போது எஸ்எஸ்ல அவரோட உதவியாளராக இருந்த அந்த ஆள் வெளியே வந்து பேசுகிறான், அது உண்மையிலே வந்து ஹிட்லருடைய மண்டையோடு, அது புல்லட் குண்டு தான், ஆனால் அது வந்து குண்டு வந்து உள்ளே போன வழி இல்லை, குண்டு வெளியே வந்த வழி அப்படின்னு சொல்கிறான், எக்ஸிட் உண்டு அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா அவர் வாய்க்குள்ள இல்லையோ தொண்டைக்கு அடியிலையோ துப்பாக்கி வச்சு, ஏன்னா மண்டை ஓட்டில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மற்ற தடயங்கள் இருக்காது, ஓடு மட்டும்தான் இருக்கும், அது எக்ஸிட் உண்டு அப்படின்ற. ஏன்னா கூட இருந்து அவன் பார்த்தவன் அதை சொல்கிறான். அந்த சம்பவத்தை அடிப்படையாக வச்சு தான் என்னுடைய சிறுகதையை நான் எழுதினேன்.
கிட்டத்தட்ட அதை விடவும் ரொம்ப அழகான ஒரு கதை இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் ஒன்பது பத்து இந்த ரெண்டு தேதிகளில் தான் வந்து கிறிஸ்டல் not அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆரம்பிக்குது. அதாவது உடைந்த கண்ணாடி நீரோன்னு சொல்லுவாங்க. ஐரோப்பா முழுக்க, அதாவது இங்கே ஆரம்பிச்சது, ஜெர்மனியில் ஆரம்பிச்சது, ஐரோப்பா முழுக்க பரவியது. நாசிக்கில் இருந்த இடத்துல இல்லை அலைட் ஃபோர்ஸஸ் இருந்த இடத்துல யூதர்களுக்கு எதிரான அந்த அழித்தொழிப்பு இயக்கம். இப்போ கூட நமக்கு வந்து இஸ்ரேல் எழுதிக்கிட்டு இருக்க ஆசிரியர்கள் டேவிட் கிராஸ்மன் இருக்கார், எட்கர் கிரத், அவங்க வந்து அவங்களுடைய அப்பா அம்மா எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வதை முகாமில் இருந்து இருந்து போனவங்க தான். அவங்க சொல்லுவாங்க, எட்கர் கிரத் சொல்லுவார், அந்த முப்பத்தெட்டு கிறிஸ்டல் நாட்டுக்கு அப்புறம் யூதர்களை வந்து ஐரோப்பா பார்த்த பார்வை முழுமா முழுவதுமாக மாறியது. சொல்லப்போனால் தலைகீழாக மாறியது. அவங்கள வந்து ஜென்ம விரோதிகளாக பார்க்க ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துலேருந்து வந்து அந்த இனத்தை மறுபடியும் மீட்டு உருவாக்கி தங்களுக்கென்று ஒரு நாட்டை உருவாக்கி இழந்து போன ஹீப்ரு மொழியையும் அவங்க என்ன பண்ணுறாங்க, மீட்டெடுத்து இன்னைக்கு வந்து இலக்கியம் எழுதுறாங்க, அதில் ஒரு நாடாக இருக்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம் அது. கிட்டத்தட்ட இந்த விஷயத்தை தான் வந்து ஜேபி வந்து பேசியிருக்காரு. அவர் வந்து ஒரு கண்தானம் தந்த ஒரு பெண் வழியாக இதை விவரிக்கிறார். அந்த கதையை படிக்கும் பொழுது பெரிய எனக்குமே சில இழைகள் அதில் புரியல, அதாவது எனக்கு அதில் தெளிவில்லாததால் நான் அதை கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இதில் பாருங்கள், இப்படி ஒரு இன அழித்தொழிப்புக்கு பிறகு சேர்ந்து ஒரு பெரிய வளர்ச்சி பெற்ற ஒரு நாடு இன்னைக்கு காசாவில் பண்ணியிருக்கிறத பாருங்க. பெரிய முரண் இல்லையா அது? இல்லாட்டி அவங்க வெஸ்ட் பேங்கில் பண்ண காத்திருக்கிறது என்னன்னு பாருங்க. காசாவோட வெஸ்ட் பேங்க்ல இன்னும் மிகப்பெரிய அட்டூழியங்கள் நடைபெற இருக்கு. அதான் பெரிய வரலாற்று முரண். கிறிஸ்டல் நாட்டில் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் அவங்க பேசிகிட்டு இருக்க விஷயங்கள் என்ன, ஆனால் காசாவில் அவங்க செஞ்சுட்டு இருக்க விஷயம் என்ன அப்படிங்கிறது பெரிய வரலாற்று முரண் நம்மளை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. ஆக இந்த மாதிரி விஷயங்கள் இந்த புலன் சிறுகதையில் ஒரு பார்வையற்றவங்களோட விஷயங்களை பேசுகிற விஷயம், அதில் இருக்க சட்டிலிட்டி ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு வரலாற்றை மீட்டுருவாக்கம் பண்ணி எழுதுகிற விஷயமாகட்டும், மிக மிக ஒரு சிறந்த கதையாசிரியரை இந்த தொகுப்பு வந்து தமிழ் உலகுக்கு அறிமுகப்படுத்துகிறது என்பதை நான் மீண்டும் சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னா சிறுகதை என்பது பெரிய மாசஸ் உழவன இடம். மாப்பசான்லேருந்து ஆண்டன் செக்காவிலேருந்து புதுமைப்பித்தன்லேருந்து ஏகப்பட்ட ஆளுமைகள் வந்து தங்களுடைய சிறுகதைகளாலே அறியப்பட்டவர்கள். அதை போன்ற ஒரு இடத்தை நோக்கி ஜேபி செல்ல வேண்டும். அவர் இந்த கதைகளை எல்லாவற்றையும் இந்த புலன் போலவும் நீலக்கண்கள் போலவும் எழுதணும். எழுதி தமிழ் இலக்கியத்தில் தனக்கான ஒரு இடத்தை அவர் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பாராட்டி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.